வணக்கம். இன்று பறவைகள் மற்றும் விலங்குகள் நல அறக்கட்டளை சார்பாக அறக்கட்டளை தலைவர் வில்சன் குமார் தலைமையில் தாம்பரம் அடுத்த மப்பேடு நரிக்குறவர் காலனி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவசியத்தையும் கல்வி முக்கியத்துவத்தையும் அங்குள்ள பள்ளி சிறார்களுக்கு இளைஞர்களுக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் அறக்கட்டளை உறுப்பினர் குழந்தை சிந்தியாவுக்கு பிறந்தநாள் கேக் வெட்டி அஹ், கொண்டாடப்பட்டது. பின்னர் சுமார் நூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. அத்துடன் நோட்டு புத்தகங்களும் உணவுப் பொட்டலங்களும் வழங்கப்பட்டது மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பல வகை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
அம்மா பாப்பா, ஒரு மரச்செடி ஒரு இடம்.
சீக்கிரம் உள்ள வா.
குளம்லாம் காலியா தண்ணி போயிடுச்சா, மீன் என்னாச்சு? செத்து போச்சு. பாவமா இல்லையா? நம்மளும் மீன் பிடிச்சி சாப்பிட்றோமா? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றோமா? இப்போ மீன் கிடையாது. எங்க என்ன பண்றோம்? நம்ம போய் கடையில் போய் நிற்கிறோம். ஏ எல்லாரும் கடல்ல போப்பா, கடல்ல போய் கொஞ்சம் மீன் பிடிச்சி வாப்பா, காசு கொடுக்குறோம். அதுக்கு நம்ம நமக்கு ஃப்ரீயாக தானே கிடைச்சது முதல்ல குளத்துல. இப்போ தண்ணியெல்லாம் என்னாச்சு? போச்சு. தண்ணி போச்சு, மரம் போச்சு, குருவி போச்சு, எல்லாமே போச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நம்ம எல்லாத்தையும் பாதுகாக்கணும். நம்ம வீட்டாண்ட மரம் வைக்கணும். ஆ? நம்ம இங்கெல்லாம் குப்பைலாம் போடக்கூடாது. குப்பை போடலாமா? போடக்கூடாது. குப்பை போட்டால் என்ன ஆகும்? தண்ணி இன்னும் இங்கே இருக்கிறதெல்லாம் இன்னும் டஸ்ட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் மூச்சு வாங்கும், மூச்சு வாங்கும். அப்போ காற்று மரம் இல்லை, டஸ்ட் அதிகமாக இருக்குது, மூச்சு வாங்கும். அப்போ தப்பு யார் மேலே இருக்கு? நம்ம தானே தப்பு பண்ணுறோம். நம்ம தானே மரத்தை வெட்டணும். ஆ? நம்ம தானே குருவியெல்லாம் காலி பண்ணிட்டோம். நம்ம தானே இப்போ நாய் கூட சொல்லு- நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய நாய்க்கெல்லாம் சோறு போடுவேன். ஏன்பா நாய்க்கு சோறு போடுறேன்? தொத்தி அடி போடுவாங்க. பாவம் இல்லை அது? ஆ? பூனைக்குட்டி பாவம்னா அழகாக விளையாடுது நம்மகிட்ட, அது பாவம் தானே. நம்ம அது இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாப்பா, இங்கே பாரு, தம்பி பாரு. உங்களுக்கு தான் சொல்ல வந்திருக்கேன், உங்களுக்கு தான் சொல்ல வந்திருக்கேன்.
தம்பி பக்கத்துல
சரி, நீங்களா? ஆமா, ஆமாங்க.
அவனு விட்றான்.